உங்களுக்கு நீங்க யாருங்கிறத முதல்ல புரிந்துக்கிடணும். நூற்றி மூன்றாவது சங்கீதம் பதினான்காவது வசனம் வாசிங்க.
நம்முடைய உருவம் என்னதென்று அவர் அறிவார், நாம் மண்ணென்று நினைவு கூறுகிறார்.
ம் அதாவது நீங்க உங்களை பற்றி நினைக்கிறது இல்ல முக்கியம். உங்களுக்கு உங்களை பற்றி பெரிய உயர்ந்த எண்ணம் இருக்கும், என்னை விட்ட வேற ஆள் இல்லை, நான் தான் நான் தான் நான் தான். ஆனா தேவனுடைய பார்வையில நீங்க யாரு தெரியுமா? மண். மண் ஓடுகளுக்கு ஒத்த ஓடா இருக்கிறீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. களிமண் என்று சொல்லப்பட்டிருக்கு. புல்லுக்கு ஒத்து இருக்கிறீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. மாயைக்கு ஒத்திருக்கிறீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. திரள் கூட்டமான ஜனங்களையே தேவன் அணு என்று சொல்லுகிறார். உங்களுடைய பார்வையில் தான் நீங்கள் விசேஷமானவர்களாக இருக்கலாம். ஆனால் உங்களை படைத்த அந்த தேவனுடைய பார்வையிலே நீங்கள் மண். பூமியினுடைய அமைப்பு, அண்ட சராசரனுடைய அமைப்புகளை நீங்கள் படை படித்திருப்பீர்களே ஆனால் அல்லது பார்த்திருப்பீர்களே ஆனால் உங்களுக்கு நீங்க ஒண்ணுமே இல்லைன்னு தெரியும். ஏன்னா அந்த கேலக்சிம்பாங்க, அந்த பால்வெளிம்பாங்க, இதெல்லாம் நீங்க பார்க்கும்போது பூமியை பார்க்கும்போதே ஒரு புள்ளி கொத்து தான் இருக்கும். பூமியை நீங்க பார்த்தாலே ஒரு புள்ளி கொத்து இருக்கும். அப்போ அந்த பூமியில பல கண்டங்கள் இருக்கு, பல நாடுகள் இருக்கு, பல மாநிலங்கள் இருக்கு, பல மாவட்டங்கள் இருக்கு, பல ஊராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, கிராமங்கள் எல்லாம் போக ஒரு ஊரு. அந்த ஊர்ல பல ஆயிரம் பேர் இருக்கிறாங்க. அந்த ஆயிரத்துல ஒண்ணுதான் நீங்க. மனுஷனாகிய நம்ம தேவனுக்கு முன்பாக ஒன்றுமே இல்லை. ஏழாவது சங்கீதம் பதினொன்றாவது வசனம் வாசிங்க. அங்க தேவனை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அவர் எப்படிப்பட்டவராம்? நீதி உள்ள நியாயாதிபதி என்று.
தேவன் நீதியுள்ள நியாயாதிபதி, அவர் நாள்தோறும் பாவியின் மேல் சினங்கொள்ளுகிற தேவன்.
அவர் நீதி உள்ள நியாயாதிபதி. அப்படியானால் எனக்கு ஒருவேளை தெரியாது, நான் ஏன் துன்பம் அனுபவிக்கிறேன், ஏன் எனக்கு பாடுகள், ஏன் எனக்கு சோதனைகள், ஏன் எனக்கு கஷ்டம், எனக்கு தெரியாது. ஆனா ஒன்று மாத்திரம் தெரியும், அவர் அனுமதித்திருக்கிறார், அவர் இந்த கஷ்டங்களை எனக்கு அனுமதித்திருக்கிறார், அல்லது என்னுடைய வாழ் வாழ்க்கையை பாடுகளுக்கு உட்படுத்தியிருக்கிறார். ஏதேனும் ஒரு காரியம் இருக்கும். அதான் ஞானவான்கள். ஏதேனும் ஒரு காரியம் இருக்கும். இப்பொழுது என்னால் அதை கிரகிக்க முடியல, ஆனா ஏதேனும் ஒரு காரியம் இருக்கும். அடுத்து என்ன சொல்லப்பட்டிருக்கு? பாவம் உங்களுக்குள் இருக்குமே ஆனால் பாவத்து நிமித்தமும் நீங்கள் தண்டிக்கப்படுவீர்கள் என்று. எப்படி? பாவியின் மேல் சினம் கொள்ளுகிற தேவன். இப்ப நீங்கள் யோபுவை போல பரிசுத்தவான்கள், நீதிமான்கள், குற்றமற்றவர்கள் என்றால் அது இனி ஒரு விதத்திலே வரும். அல்லது உங்களுடைய பாவங்கள் நிமித்தமும் தேவன் உங்களை தண்டிக்கிறவராகவே இருக்கிறார். பாவிகள் மீது தேவன் சினம் கொள்ளுகிற தேவன் என்று. அடுத்த வசனம் வாசிங்கள்.
அவன் மனம் திரும்பாவிட்டால்
ஆஹ் அப்போ உங்களுடைய வாழ்க்கையிலே மனம் திரும்புதல் கிடையாது. இப்ப அநேகருடைய வாழ்க்கையை நீங்க பாருங்க, மனம் திரும்புதலே கிடையாது, ரட்சிப்பின் அனுபவமே கிடையாது. ரட்சிக்கப்பட்டவர்களுக்குள்ளும் சரி, சபைக்கு வரக்கூடியவங்களும் சரி, கிறிஸ்தவங்க என்று சொல்லக்கூடியவங்களுக்குள்ள. ஆனா ஒரு கஷ்டம் நஷ்டம் வந்தா மட்டும் எப்படி தோணுது? ஏன் எனக்கு இந்த கஷ்டம், ஏன் எனக்கு இந்த கஷ்டம்? அது எப்படி உங்களால கேட்க முடியுது?
அவன் மனம் திரும்பாவிட்டால் ம்
அவர் தம்முடைய பட்டயத்தை கருக்காக்குவார்.
ம்
அவர் தம்முடைய வில்லை நாணேற்றி அதை ஆயத்தப்படுத்தி இருக்கிறார்.
ம் ஆ அதை விட் அவர் ரிலீஸ் பண்ணிட்டாருன்னா அது குத்தும், நம்ம இறந்து போவோம். இப்ப என்ன பண்றாரு? அது குத்தி காயப்படுத்தி உங்களை கொல்லல, சின்ன ஒரு காயத்தோட அப்படியே தண்டிக்கிறார். காரணம் என்ன? நீங்க திருந்தணும். நீங்க என்ன பண்றீங்க? ஏதோ நீங்க பக்திமான்கள் போலையும் பாவமே இல்லாதவர்கள் போலையும் ஏன் என்ன தண்டிக்கிறாரு?